அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thala_annan. நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து நாம் வந்து நிறைய வீடியோக்கள் இப்போ போடுறதில்ல, முன்னாடி மாதிரி போடுறதில்ல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்குலாம் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோஸே போடுறதில்ல, ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்கீங்க, நம்ம சேனலை தொடர்ந்து வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருக்கீங்க. இதுக்காக முதல்ல உங்கள் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. அந்த வேலை பளுவின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் போட முடியாமல் இருக்குது. என்னால் முடிந்த வரைக்கும் மாணவர்களுக்கு தேவையான அந்த தகவல்களை கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இப்போ ஒரு நல்ல தகவலோடு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுக்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க distanceeducation இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த distanceeducation வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே தான் இப்போ வருது. முன்னாலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் அட்மிஷனுடைய லாஸ்ட் டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேட் வச்சிருப்பாங்க. distanceeducation நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் அவங்களுக்கான அந்த லாஸ்ட் டேட்டை வந்து அவங்களுடைய சிண்டிகேட்டில் அவங்களுடைய துணைவேந்தர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து ஒரு லாஸ்ட் டேட் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னா, யூசிசின்னு சொல்லக்கூடிய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்லக்கூடிய அவங்க என்ன டேட் லாஸ்ட் டேட் சொல்கிறாங்களோ அந்த டேட்டில் தான் கண்டிப்பாக எல்லா யூனிவர்சிட்டியுமே அட்மிஷன் க்ளோஸ் பண்ணி ஆகணும். அதே மாதிரி எல்லா யூனிவர்சிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் எங்கிட்ட அப்ரூவல் வாங்கணும். உங்கள்கிட்ட என்னென்ன கோர்ஸ் வச்சிருக்கீங்களோ அந்த கோர்ஸ்க்கெல்லாம் எங்கிட்ட அப்ரூவல் வாங்கணும். அதுக்கு ப்ரொஃபஸர் இருக்கா, அதற்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்கள்கிட்ட வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத அவங்க வந்து வருஷம் வருஷம் வந்து அவங்க வெரிஃபை பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து distanceeducation நடத்தக்கூடிய அரசு யூனிவர்சிட்டிஸ், பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டேட் வந்து எது வரைக்கும் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 31 இந்த அட்மிஷன் டேட் க்ளோஸ்டு அப்படிங்கிற மாதிரியான சொல்லிட்டு இருந்தாங்க எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையுமே பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணாக்கர்களுடைய அந்த ஸ்டடி திறனை இன்னும் மேம்படுத்தணும், இன்னும் வந்து மாணாக்கர்களுக்கு நிறைய பேர் அட்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்மளுடைய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன அப்படிங்கிறாங்கன்னா டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்க நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, ஆனால் படிக்க முடியாமல் போயிருக்கும். அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தயவு செய்து என்ன பண்ணுங்கள், உடனடியாக அட்மிஷன் போட்டுருங்க. இதுக்கு மேலே வந்து டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா இப்போ டேட்டை க்ளோஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஐடி கார்டு கொடுக்கணும், அப்புறம் உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கணும், அதை வேல்யூ பண்ணணும், அப்புறம் உங்களுக்கு எக்ஸாம் நடத்தணும். ஏன்னா எக்ஸாம் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ஃபஸ்ட்டு செமஸ்டர் பேட்ச் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வைக்கணும். இது மாதிரியான பிரச்சனைகள் வரிசையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறனால இதற்கு பிறகு டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுமான்னு பார்த்தா கண்டிப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணாக்கர்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடு முழுக்க நீங்கள் வந்து ஏன் உலகம் முழுக்க நீங்கள் எங்கே வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சங்கர் இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் வந்து படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த 9486205333ங்கிற இந்த நம்பருக்கு உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணி ஒரிஜினலாக ஸ்கேன் பண்ணி மெயில் போட்டாலோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணாலே போதுமானது. நீங்கள் நேரில் வர வேண்டிய தேவையே இருக்காது. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் ஏன் எந்த நாட்டில் இருந்தாலும் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நீங்கள் தேர்வு எழுதிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து சர்வீஸையுமே நம்முடைய சங்கர் தொலைதூர கல்வி உங்களுக்கு இலவசமாக பண்ணித்தரோம்.
சார் இதுக்கு நீங்கள் என்ன சர்வீஸ் சார்ஜ் வாங்க? சொற்ப சர்வீஸ் சார்ஜ் நாங்கள் வாங்கிக்கிறோங்க. இதுவுமே மாணாக்கர்கிட்ட சொல்லி தான் நம்ம அதை வாங்கிக்கிறோம். சரிங்க சார், நாங்கள் இதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை எல்லாத்தையுமே நம்ம சொல்கிற அந்த அட்மிஷன் தேவையான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணால் போதுமானது. அந்த மெயில் ஐடி கொடுத்து அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மெயில் ஐடி இருக்குது. மெயிலில் போயிட்டு நீங்கள் ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் அபவுட்னு சொல்லி ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பேன், sankardistancecollege@gmail.com. அதில் போய் நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு தேவையான அனைத்து அட்மிஷன் டீட்டெயிலுமே உங்களுக்கு அதில் கிடைக்கும். சரிங்க சார், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஒரு டவுட்டு கேட்குறீங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஒரு டவுட்டை கிளியர் பண்ணால் நீங்கள் அடுத்தடுத்தால வரிசையாக வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய டவுட்டை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம ஒரு டவுட் கொடுத்தா நீங்கள் 100 டவுட் கொண்டு வரீங்க. இப்போ இந்த மாதிரி மாணவர்கள் பொதுவாக டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கிற பிள்ளைங்கள், பாவம் வேலை பார்க்குற பிள்ளைங்க, உங்களுக்கு அதை பற்றின ஒரு நாலேஜ் இருக்காது, உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். அதை பற்றி தப்பே கிடையாதுங்க. அப்படி உங்களுடைய டவுட் நிறைய இருக்குது சார், நான் உங்கள் இன்ஸ்டியூட்டில் படிக்க விரும்பல, ஆனால் வந்து எனக்கு distanceeducation நிறைய டவுட் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்மளுடைய நம்பர் ஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 ரூபா, ஒன்லி 19 19 ருபீஸ் நீங்கள் வந்து ஜிபே பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிங்கன்னா உங்களுக்கு நானே உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தகவல் தேவை அந்த தகவலை நானே சொல்ல தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக அது ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு நிறைய தகவல் வேணும்னா அதுக்காக நீங்கள் ஒரு 19 ரூபா செலவு பண்ணி தான் ஆகணும் மாணவர்களே. அதனால் ஒரு 19 ரூபா மட்டும் நீங்கள் ஜிபே பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையுமே வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை பொறுத்தளவில் எந்த யூனிவர்சிட்டி வந்து வேலிடு, எந்த யூனிவர்சிட்டியில் என்ன கோர்ஸ் இருக்குது, எந்த கோர்ஸுக்கு எந்த ஃபீஸு, இந்த டீட்டெயில் நான் கொடுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கர்கள் வந்து ஃப்ரீ சர்வீஸை ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்க நேரத்தில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நேரங்காலம் தெரியாமல் நீங்கள் கால் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நைட்டு 9 மணிக்கெலாம் கால் பண்ணி ஒரு மாணவர் வந்து சார் bharathidasan_universityயில் அட்மிஷன் போடலாமா சார்னு கேட்குறேன். நைட்டு 9:30 மணிக்கு ஒருத்தர் கால் பண்ணுறாரு, ஒருத்தர் நைட்டு 11 மணிக்கு கால் பண்ணிட்டு சார் தூங்கிட்டீங்களோ சார், சாரி சார் அப்படிங்கிறார். இந்த மாதிரியான கால்களை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணவே வேண்டாம். நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை எனக்கு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எனக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிட்டீங்கனாலே போதுமானது. எப்போ ஃப்ரீயாக வரும் அப்போ நானே உங்களுக்கு கால் பண்ணி 10 to 5 நானே உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான தகவலை நான் முழுசாக கொடுக்க தயாராக இருக்கேன். என்ன சார் இவ்வளோ கதையும் சொல்லிட்டாங்க, ஆனால் distanceeducation lastdate சொல்ல மாட்டேங்கிங்களே என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, distanceeducation lastdate என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் 31 வரைக்கும், 2025 ஆகஸ்ட் 31 வரைக்கும் இந்த மே பேஜுக்கான இந்த டிசம்பர் பேஜுக்கான Admission Lastdate இருக்குது மாணவர்கள். அதனால் வந்து மாணவர்கள் அட்மிஷன் போடாமல் இருந்தீங்கன்னா உடனே அட்மிஷன் போட்டுருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தப்பு பண்ணுவீங்க, ஆகஸ்ட் 31 தான் லாஸ்ட் டேட் சொல்லிட்டு 31ஆம் தேதி போய் நிற்காதீங்க. ஏன்னா சர்வர் ஃபெயில் ஆயிரும். சர்வரில் வந்து நீங்கள் பணம் பே பண்ணால் அக்கௌண்ட்டுக்கு 3 நாள் கழிச்சு ரிட்டர்ன் ஆகும். அப்போ அந்த அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகாது. இது போன்ற பிரச்சனை நீங்கள் தவிக்கணும்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி தலைவர் கழக நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாள் ஆகஸ்ட் 25 அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உடனடியாக உங்களுடைய அட்மிஷனை கொடுத்துருங்க. நீங்கள் எந்த சென்டரில் வேணாலும் படிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த சென்டரில் தான் படிக்கணும் உங்களுக்கு கிடையாது. தமிழகம் முழுக்க எல்லா யூனிவர்சிட்டிக்கும் ஆத்தரைஸ் ஸ்டடி சென்டர் இருக்காங்க. அந்த யூனிவர்சிட்டியில் போய் நீங்கள் படிக்கணும்னா படிச்சுக்கலாம். அந்தந்த ஸ்டடி சென்டர் வேணால் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் உங்களுக்கு தேவையான ஸ்டடி சென்டர் நம்ம வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணி தர முடியும். நீங்கள் அந்த ஸ்டடி சென்டரில் படிச்சுக்கலாம். அப்படி இல்லைனா சார் நான் உங்கள் இன்ஸ்டியூட்லேயே படிச்சுக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்லேயே படிச்சுக்கலாம். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாம் எழுதிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டில் படிக்கிறனால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னா உங்களை வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் பண்ணிக்குவோம். அதில் தேவையான தகவலை தருவோம். ஒரு டெலிகிராம் குரூப்பில் லிங்க் பண்ணிக்குவோம். தேவையான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும். எல்லாம் ஃபோன் கம்யூனிகேஷன் தான். எங்ககிட்ட படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களில் கிட்டத்தட்ட 99% மாணவர்கள் எங்களை நேரில் பார்த்துருக்கவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க ஃபோன் கம்யூனிகேஷன் தான். இதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாணவர்கள் எல்லாருமே நீங்கள் எங்களை பார்க்கவே வேண்டாம். ஃபோனில் மட்டும் நீங்கள் தகவலை கேட்டு நீங்கள் உங்களுடைய டிகிரியை ஈஸியாக முடிச்சுட்டு போக முடியும். அது யாரால முடியும்னா இந்த சங்கர் இன்ஸ்டியூட்டால் முடியும். அதெல்லாம் மாணவர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து உங்களுடைய டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்க விரும்புகிறீங்க, எனக்கு வந்து போதுமான நேரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு யோசிக்காமல் ஃபீஸை உடனே கேட்டுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க சார் இன்ஸ்டால்மெண்ட்டில் ஃபீஸ் கட்ட முடியுமான்னு. இப்போ இன்ஸ்டால்மெண்ட் ஃபீஸ் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஃபீஸ் வந்து ஒரே ஃபீஸில் தான் ஒரே செட்டில்மெண்ட்டாக தான் கட்டி ஆகணும். நல்லா மாணவர்களுக்கு உடனடியாக கட்டுங்க. இதை கட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Manonmaniam Sundaranar university, Madurai Kamarajar university, Alagappa university, Bharathidasan university, Annai Teresa university, Madras university, Tamil Nadu open university, இப்படி எந்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு என்ன கோர்ஸ் அட்மிஷன் போடணும்னாலும் நம்முடைய மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது உங்கள் ஊரில் உங்களுக்கு வேற ஒரு மையம் இருக்குது சார், நான் உங்கள்கிட்ட படிக்கலாமான்னு கேட்டால் அதுக்கும் நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் இல்லை சார் நான் பல்கலைக்கழகத்தில் நேரடியாக அட்மிஷன் போட்டுக்கலாம், தாராளமாக போட்டுக்கலாம். நேராக பல்கலைக்கழகத்துக்கு போங்க, அவங்க கேட்குற தகவலை கொடுங்க, பண்ணிக்கலாம். இது மாதிரியான உங்களுக்கு அனைத்து சர்வீஸுமே உங்களுக்கு செஞ்சு தர நம்முடைய சங்கர் கல்வியகம் ரெடியாக இருக்குது. மாணவர்களுக்கு நிறைய டவுட் இருக்குது, அதை கிளியர் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணும், 19 ரூபாய்க்கு ஜிபே பண்ணால் போதும். உங்களுக்கு தேவையான தகவல் உங்கள் வீடு தேடி வரும். மீண்டும் இது போல ஒரு நல்ல வழியில் சந்திக்கிறேன். என்றும் மாணவர் நலனில் உங்கள் thala_annan. நன்றி, வணக்கம்.